Kathai thulir சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வரவேற்கின்றேன். சைவ தொண்டு செய்த அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் ஒருவரான அமர்நீதி நாயனாரை பற்றி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். உங்களுக்கு இந்த கதை பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சோழ நாட்டில் பழையாறை என்னும் ஊரில் பிறந்தார் அமர்நீதி நாயனார். சிவனை நாள்தோறும் வணங்குவதற்கும் சிவனடியாருக்கு உணவு வழங்கி அவர்களுக்கு கோவணம் முதலிய உடைவகைகளை அளிப்பதும் செல்வத்தின் பயன் என நினைத்து வாழ்ந்தவர் அமர்நீதி நாயனார். வணிகர் குலத்தில் சிறந்து விளங்கியதால் பொன், மணி, முத்து, துகில் ஆகியவற்றை பல நாடுகளிலிருந்து வருவித்து வியாபாரம் செய்து வந்தார் அமர்நீதி நாயனார். நல்லூர் என்ற ஊரில் இறைவனுக்கு திருவிழா மிக சிறப்பாக நடைபெறும். சிவனடியார் பலர் கூட்டம் கூட்டமாக வந்து கூடுவார்கள். அங்கு வந்திருக்கும் சிவனடியாருக்கு உணவு வழங்குவதற்கும் ஆடை வகைகளை வழங்குவதற்கும் அங்கு ஒரு திருமடம் கட்டி வருகின்ற அனைத்து அடியாருக்கும் வேண்டிய உணவு ஆடைகளை வழங்கினார் அமர்நீதி நாயனார். பழமரத்திற்கு தண்ணீர் ஊற்றினால் அது மேலும் பழங்களை தருவது போல சிவனடியாருக்கு வேண்டியவற்றை வழங்கினால் சிவபக்தி எங்கும் பரவும் என்று எண்ணினார் அமர்நீதி நாயனார். எத்தனை சோதனை வந்தாலும் தளராமல் தம் கடமையை செய்ய வல்லவர் அமர்நீதி நாயனார் என்பதை உலகிற்கு காட்ட திருவுள்ளம் கொண்டார் சிவபெருமான். ஒரு அந்தன பிரம்மச்சாரியாக திருக்கோலம் கொண்டு அமர்நீதி நாயனாருடைய மடத்திற்கு வந்தார் இறைவன். அவரை கண்டவுடன் மனம் உருகி அமர்நீதி நாயனார் திருவடியில் விழுந்து வணங்கி, தாங்கள் இங்கு வர நான் என்ன தவம் செய்தேன் என்றார். நீங்கள் சிவனடியாருக்கு நல்ல விருந்தளித்து கோவணம் ஆகியவற்றை தருவதாக கேள்விப்பட்டு வந்தேன் என்றார் இறைவன். அப்படியா, தாங்கள் இங்கு உணவு சாப்பிட்டு விட்டுதான் செல்ல வேண்டும் என்றார் அமர்நீதி நாயனார். இறைவன் உடனே, முதலில் நான் காவிரிக்கு சென்று நீராடி வருகிறேன். மழை காலமாக இருப்பதால் இந்த கோவணம் நனைந்து போனாலும் போகும். இதோ இங்கேயே பாதுகாப்பாக வைத்திரும் என்று தன்னுடைய கையில் இருந்த தண்டில் இருந்த இரண்டு கோவணத்தில் ஒன்றை அமர்நீதியாரிடம் கொடுத்தார். இந்த கோவணம் மிகவும் சிறப்பு வாய்ந்தது. இந்த மாதிரி வேறு எந்த எங்குமே கோவணம் கிடைக்காது. நான் நீராடி வந்த பிறகு வாங்கிக் கொள்கிறேன் என்றார் இறைவன். மற்ற இடத்தில் வைத்தால் காணாமல் போகலாம். எனவே தனியாக பாதுகாப்பாக ஒரு இடத்தில் வைத்தார் அமர்நீதி நாயனார். சோதனை செய்வதற்காக வந்த அந்தணர் சிறிது நேரத்தில் மழையில் நனைந்து கொண்டே வந்தார். அவரை எதிர்கொண்டு வரவேற்று மடத்திற்குள் வந்தார் அமர்நீதி நாயனார். நான் ஒரு கோவணத்தை உங்களிடம் கொடுத்ததும் நல்லதாயிற்று. மழையில் நான் அணிந்த கோவணமும் தண்டில் இருந்த கோவணமும் நனைந்து விட்டது. நான் கொடுத்த கோவணத்தை தாருங்கள் என்றார். அமர்நீதியார் வைத்த இடத்தில் சென்று பார்த்தார், காணவில்லை. கீழே விழுந்திருக்குமோ என்று பார்த்தார், அங்கும் இல்லை. யாராவது எடுத்து விட்டனரா என்று கேட்டார், யாரும் எடுக்கவில்லை. எங்கு தேடியும் கிடைக்காததால் மனம் வருந்தினார். அவருடைய மனைவி, சுற்றத்தார் அனைவரும் மனம் கலங்கினர். இனிமேல் என்ன செய்வது, புதிய கோவணம் ஒன்றை கொடுப்போம் என்று யோசித்தவாறே புதிய கோவணத்தை எடுத்துக்கொண்டு அந்தணர் முன்பு வந்தார் அமர்நீதி நாயனார். கோவணம் எங்கு போயிருக்கும்? அமர்நீதியார் என்ன செய்ய போகிறார்? அடுத்து வரும் பகுதிகளில் நாம் காணலாம். உங்களுக்கு இந்த கதை பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றொரு